நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை பற்றி தொடர்ந்து ஐம்பது மணி நேரம் லைவில் பேசி ஒரு கின்னஸ் ரெக்கார்டு ஒன்று படைக்க போகிறாங்க. இது யார் பண்ண போகிறாங்க, எப்போ பண்ண போகிறாங்க, எங்கே பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஆர்ஜே விக்னேஷ்காந்த் இருக்கார்ல, அவர் தான் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இப்படி ஒரு சம்பவத்தை பண்ண போகிறாரு. சூப்பர் ஸ்டாருக்கு சல்யூட் அப்படின்னு அந்த ப்ரோக்ராமுக்கு டைட்டில் வச்சுருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் ஆறாம் தேதி சாயங்காலம் நாலு மணிலேருந்து செப்டம்பர் எட்டாம் தேதி சாயங்காலம் ஆறு மணி வரையும், அதாவது தொடர்ந்து ஐம்பது மணி நேரம் லைவ் ப்ரோக்ராம் நடக்க போகுது. ஐம்பது மணி நேரமும் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை பற்றி தான் பேச போகிறாங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அமைஞ்சிக்கரையில் இருக்கிற ஆம்பாஸ் கைவானில் தான் இது நடக்க போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நிகழ்ச்சியில் வந்து இப்போது ஆங்கர் அர்ச்சனா அவர்களும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அர்ச்சனா வந்து தலைவரோட தீவிரமான ரசிகை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்களும் இப்போ இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க போகிறாங்க. ஸோ தொடர்ந்து ஐம்பது மணி நேரம் தலைவரை பற்றி பேசுவாங்க. அது லைவாக டெலிகாஸ்ட்டும் பண்ண போகிறாங்க. தலைவரோட ரசிகர்கள் மத்தியில் இது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு.